வணக்கம் மக்களே, நம்ம தோட்டத்தில் பிரம்ம கமலம் ரொம்ப நாள் கழிச்சு பூத்து இருக்குது. அது என்ன விசேஷன்றதை பற்றி சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
இதுக்கு இங்கிலீஷில் பேர் வந்து குயின் ஆஃப் the night. அப்படின்னா நைட்டில் மட்டும்தான் இந்த பூ பூக்கும், பகலில் பூத்தது அப்படியே இருக்கும். முக்கியமாக இமயமலையில் அதிகமாக இந்த பூ பூக்கும்னு சொல்கிறாங்க.
பாருங்க, நல்லா அழகான பூ இது. நைட்டில் தான் பூக்குது. நேற்று மொட்டு இருந்துச்சு, இன்னைக்கு பூத்து இருக்குது பாருங்க. பிரம்ம கமலம் வந்து எதுக்காக ஸ்பெஷல்னா, இந்துக்கள் வந்து ரோஜா பூ, மல்லிப்பூ, சாமந்தி, தாமரை இதெல்லாம் வைப்பாங்க கோயிலுக்கு போனாங்கன்னா. ஆனால் இது வந்து அதில் ரொம்ப விசேஷமான பூ, ஸ்பெஷல் பூன்றாங்க. இது பாருங்க, இன்னைக்கு நிறைய பூ பூத்துருக்குது, அழகாகவும் இருக்குது இந்த பூ.
இந்த பூ வந்து நைட்டில் பூத்து காலையில் உதிரும். இதில் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க.